எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணிகள் குறித்து தொடர்ச்சியாக காணொளிகளாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பேசப்போகின்ற விஷயம் பங்களாதேசத்தில் நடைபெறும் வன்முறை போராட்டங்களும் அந்த நாட்டின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் அடைந்த பின்னணிகள் குறித்தான தகவல்களும் தான். அன்பு நேயர்களே, நாமெல்லாம் ஊடகங்களின் வாயிலாக ஒரு சில மாதங்களாக பங்களாதேசத்திலே நடைபெறுகின்ற அந்த மாணவர்கள் போராட்டம், அதன் அதனை அடக்குவதற்கு அந்த அன்றைக்கு இருந்த ஷேக் ஹசீனா அரசு எடுத்த அதீதமான நடவடிக்கைகள் தான் காரணம் என்று நாம் எண்ணி வந்தோம். ஆனால் அந்த நாட்டின் பிரதமரே அந்த நாட்டை விட்டு வெளியேறி நம்முடைய நாட்டில் தஞ்சம் புகின்ற அளவிற்கு நடந்த அந்த வன்முறைகளுக்கு ஆணிவேர் என்பது இந்த வருடம், அதாவது இருபத்தி நாலாவது வருடத்திலே நட ஜனவரியிலே நடைபெற்ற அந்த நாட்டிற்கான ஒரு தேர்தல் தான் காரணம் என்பது இங்கே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அப்படியானால் எதற்காக இந்த போராட்டங்கள் நடைபெற்றன என்று சொன்னால், நாம் வரலாற்றை சற்றே பின்னோக்கி சென்று பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு இந்தியாவில் இருந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் தனி நாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே உருவான போது கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் என்று இரண்டு பகுதிகளாக இருந்தது. இந்த இரண்டு பாகிஸ்தானிலும் இருக்கின்ற அரசானது இப்பொழுது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மேற்கு பாகிஸ்தான் பகுதியிலே தான் ஆட்சி தலைநகரம் இருந்து வந்தது. அங்கிருந்த ஆட்சியாளர்களுடைய உருது மொழி வெறியின் காரணமாக இந்த கிழக்கு பாகிஸ்தானை சேர்ந்த மக்கள் பேசுகின்ற வங்காள மொழியின் மீது அவர்கள் கொண்ட வெறுப்பின் காரணமாக, அவர்கள் மீதான அடக்குமுறையின் காரணமாக, அவர்கள் போட்ட பல அடக்குமுறை சட்டங்களின் வாயிலாக இந்த கிழக்கு பாகிஸ்தானுடைய மக்கள் கிளர்த்தெழுந்து அன்றைய தினம் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தினார்கள். அந்த போராட்டங்களை ஒடுக்குவதற்காக பாகிஸ்தான் அரசு இந்த மக்களின் மீது கடுமையான இராணுவ நடவடிக்கைகள் மூலமாக ஏறத்தாழ பத்து லட்சம் பேர் என்று சொல்கிறார்கள், சொந்த நாட்டு மக்களே கொன்று குவித்தது. அந்த கிழக்கு அன்றைய கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் இந்திய அரசினுடைய உதவியோடு சுதந்திரம் பெற்று ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில ஒரு வங்காளதேசம் என்ற ஒரு நாடு உருவாகி ஒரு தனி அரசாங்கமும் கண்டது. அந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட தியாகிகள், மரணமடைந்த தியாகிகள், அவர்களுடைய வாரிசுகளுக்கு வங்காளதேச அரசினுடைய அரசு பணிகளிலே முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்குகின்ற ஒரு ஏற்பாட்டை, ஒரு ஆணையை இந்த ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு பிறப்பிக்கிறது. ஆனால் அது அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஆனால் நியாயமாக அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றமே ஒரு கோரிக்கையை அல்லது ஒரு உத்தரவை நிறுத்தி வைத்த பிறகு எந்த உத்தரவிற்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தினார்களோ அந்த போராட்டம் நியாயமாக அப்பொழுது நின்றிருக்க வேண்டும். ஆனால் போராட்டத்தின் போக்கு திசை மாறுகிறது. இப்பொழுது போராட்டக்காரர்கள் புதிய கோரிக்கைகளை வைக்கிறார்கள். இந்த போராட்டங்களின் மீது போது உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு நியாயம் வேண்டும், இந்த கலவரங்களுக்கெல்லாம் அல்லது இந்த அடக்குமுறைகளுக்கெல்லாம் காரணமான அன்றைய பிரதமர் ஷேக் ஹசீனா நடவடிக்கை மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் புதிது புதிதாக கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருந்தன. இப்போது இந்த நேரத்தில் இந்த போராட்டங்கள் வீரியம் அடைவதற்கு முன்பாக அந்த நாட்டினுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா கூறிய ஒரு விஷயத்தை நாம் கூர்ந்து கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி அவர் என்ன சொன்னார்? வெள்ளைக்கார நாடு எங்களுடைய நாட்டினுடைய துறைமுகத்தை அவர்களுடைய கப்பற்படை தளம் அமைப்பதற்காக என்னிடம் அனுமதி கேட்டது. ஆனால் எங்களுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய சீனா மற்றும் இந்தியா அவர்கள் ஆகியோருக்கு நெருக்கடி ஏற்படுகின்ற வகையில் அந்த நாட்டினுடைய கப்பற்படை தளம் அனுப்ப அமைப்பதற்கு நான் அனுமதி வழங்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். யார் அந்த வெள்ளைக்கார நாடாக இருக்கும் என்று பார்த்தால் அரசியல் நோக்கர்கள் எல்லாம் அமெரிக்காவைத்தான் சுட்டிக்காட்டுகிறார்கள். இப்பொழுது தெற்கு ஆசியாவிலே தன்னுடைய தளத்தை அமைப்பதற்காக அமெரிக்கா தான் தீவிரமாக முயன்று வருகிறது. இது ஆங்கில பத்திரிகைகள் பலவற்றிலே சின்ன சின்ன பெட்டி செய்திகளாக அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கிறது. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அந்த சிட்டகாங் துறைமுகத்தை அவர்கள் தங்களுடைய தளமாக ஆக்கி கொண்டால் இந்தியாவிற்கும் அந்த பக்கம் சைனாவிற்கும் தேவைப்படும் போது நெருக்கடிகளை கொடுப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கும் என்பது அமெரிக்கா அமெரிக்காவினுடைய அமெரிக்காவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பது அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையிலே தன்னுடைய நட்பு நாடுகளை, தன்னுடைய நாடு bangladesh உருவாவதற்கு காரணமாக இருந்த இந்தியாவிற்கு எந்த வகையிலும் அது நெருக்கடி ஏற்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு ஷேக் ஹசீனா இந்த முயற்சியை எடுத்திருக்கிறார் என்பதை இந்தியர்களாகிய நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது தன்னுடைய கோரிக்கையை, தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற தவறிய இந்த பங்களாதேஷ் அரசிற்கு நெருக்கடி கொடுப்பதற்கு அமெரிக்காவிற்கு இந்த மாணவர் போராட்டம் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது. ஒரு சில ஊடகங்களில் இந்த மாணவர் போராட்டமே அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தூண்டிவிட்டு தான் நடந்தது என்றெல்லாம் ஒரு பக்கம் செய்திகள் இருக்கிறது. அமெரிக்கா மட்டுமல்ல, பாகிஸ்தானுடைய உளவுத்துறையும் அமெரிக்காவினுடைய உளவுத்துறையும் இரண்டும் இணைந்துதான் இந்த போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றன, இதற்கான ஆதரவை வழங்கி வருகின்றன என்பதற்கான தரவுகள் எல்லாம் ஒரு பக்கம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது போராடுகின்ற இந்த மாணவர்கள் யார்? அந்த பங்களாதேஷனுடைய நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை சேர்ந்த மாணவர்கள் மட்டுமல்லாமல் ஜமாத்தே இஸ்லாமி என்று சொல்கின்ற ஒரு அமைப்பு, இந்த அமைப்பினுடைய பங்களாதேஷ் நிர்வாகம் இந்த மாணவர் போராட்டங்களை வேகமாக முன்னெடுத்து வருகிறது என்பதையும் நாம் ஊடகங்களிலே பார்த்து வருகிறோம். இந்த அமைப்புகளின் மூலமாக இந்த அமைப்புகளுக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்ட அமெரிக்க பாகிஸ்தான் உளவுத்துறையின் மூலமாக நிதி உதவியும் அவர்களுடைய தார்மீக ஆதரவும் வழங்கி தாராளமாக வழங்கப்படுவதோடு இந்த போராட்டங்களுக்கு எண்ணெய் ஊற்றி மேலும் மேலும் இந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலமாக இந்த போராட்டங்கள் அந்த நாட்டில் உள்ள சிறுபான்மையினருக்கு எதிரான போராட்டங்களாக மாறி வருகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு சிலர் சொல்கிறார்கள், உண்மையில் சிறுபான்மைக்கு எதிரான அங்க அடக்குமுறை என்பது ஒரு கற்பனையான ஒன்று என்று சொல்கிறார்கள். அது எப்படி கற்பனையாக இருக்க முடியும்? இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கிற அந்த யூனுஸ் கான் என்பவர் கூட உடனடியாக போராட்டக்காரர்கள் நம் நாட்டினுடைய சிறுபான்மையினர் மீத மீதான அடக்குமுறைகள் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். எல்லா அமெரிக்க ஊடகங்களிலும் இன்ன பிற ஐரோப்பிய ஊடகங்களிலும் சிறுபான்மையினர்கள் அந்த நாட்டினுடைய சிறுபான்மையினர்கள் பாதிக்கப்படுவதாக, தாக்கப்படுவதாக, அவர்கள் அச்சம் அச்சத்தில் இருப்பதாக எல்லா ஊடகங்களும் செய்தி வெளியாகி கொண்டுதான் இருக்கின்றன. இந்த வேளையில் இந்த நாம் இந்த சிறுபான்மையினருக்காக பேசுவது என்று எப்படி என்று சொன்னால், எப்படி பாலஸ்தீனத்திலே சிறுபா அந்த நாட்டினுடைய பூர்வ குடிமக்கள் பாதிக்கப்பட்டால் நாம் எப்படி அதை கண்டிக்கிறோமோ, இலங்கையில் பூர்வ குடிமக்களாக இருக்கக்கூடிய தமிழர்கள் அடக்குமுறைக்கு ஆட்பட்டால் எப்படியெல்லாம் நாம் கண்டிக்க வேண்டுமோ, அதே போல வங்களாதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய சிறுபான்மையினர் தாக்கப்படும் போதும் நடுநிலையோடு சிந்திக்கக்கூடிய நாம், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய நாம் அதை வன்மையாக கண்டிக்க தவறக்கூடாது என்பதையும் இந்த நேரத்திலே நாம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இப்பொழுது ஏற்கனவே நாம் இந்த ஜமாத்தே இஸ்லாமியை பற்றி நாம் பேசினோம். இந்த ஜமாத்தே இஸ்லாமி என்பது இந்த பாகிஸ்தான் பிரிவினை, அதாவது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான், இந்த bangladesh உருவாக்கத்தின் போது அந்த நேரத்திலே அன்றைய பாகிஸ்தான் அரசிற்கு ஆதரவாக இருந்தது என்பது மட்டுமல்லாமல் தற்போது வரை, அதாவது bangladesh அந்த ஆட்சியில் இருந்து கொண்டு அவர்களுக்கு எதிரான பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டைத்தான் எடுத்துக்கொண்டிருந்தது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இப்பொழுது இந்த காணொலியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், bangladesh விஷயத்தில் இந்தியா இவ்வளவு வேகமாக செயல்பட வேண்டுமா, அந்த நாட்டினுடைய பிரதமருக்கு உண்மையில் அடைக்கலம் தரத்தான் வேண்டுமா என்றெல்லாம் ஆங்காங்கே சில குரல்கள் ஒலிக்கத்தான் செய்கிறது. இதை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், உலகில் எந்த நாடுகள் சுயமாக முடிவெடுக்க தொடங்கும் போது அங்கெல்லாம் தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு ஆதிக்க சக்தியாக மாறி வருகின்ற இந்த அமெரிக்கா பங்களாதேசத்தை நெருக்குவது போல சுயமாக முடிவெடுக்கிற இந்தியா போன்ற நாடுகளையும் நெருக்கடிக்குள்ளாக்கி கொண்டுதான் இருக்கிறது. அதையெல்லாம் சாமர்த்தியமாக இந்தியா சமாளித்துக் கொண்டு தன்னுடைய முன்னேற்ற பாதையிலே நடைபெற்று வருகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே பங்களாதேசத்திற்கு இந்தியா தார்மீக ரீதியில் ராஜ ராஜதந்திர ரீதியாக சில உதவிகளை இதுவரை செய்து வந்தது. இப்பொழுதும் இப்பொழுது அமைந்திருக்கின்ற அரசாங்கத்தோடும் இந்திய அரசாங்கம் நட்புறவுதான் பாராட்டுகிறது. அவர் அந்த நாட்டினுடைய அந்த அரசியல் தலைவராக, அதிகாரத்தின் தலைவராக யூனுஸ் கான் பொறுப்பேற்ற பொழுது நம் நாட்டினுடைய இந்திய தூதர் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். ஆகவே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, கவனமாக இருக்க வேண்டியது, அமெரிக்கா என்கின்ற இந்த வல்லாதிக்கம் நிறைந்த இந்த அரசு சுற்றிச்சூழ தன்னுடைய சுயநலத்திற்காக வளர்ந்து வருகின்ற நாடுகளெல்லாம் ஒடுக்கி வருகிறது. எங்கெல்லாம் தன்னுடைய சிந்தனைக்கு தங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக அரசுகள் செயல்படுகின்றனவோ அந்த அரசுகளை ஏதாவது ஒரு வழியில் கவிழ்ப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டும் வருகிறது என்பதையும் இந்தியர்களாகிய நாமும் இந்த நேரத்திலே உணர்ந்து கடமையாற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.